அல்லாமலிக் என் அன்பு குழந்தையே உனது வழித்துறை பாபா பேசுகிறேன் எனக்கு தெரியும் நீ இரண்டு நாட்களாக எனது குரலை கேட்க எனது கருத்தை அறிய அவளோடு இருக்கிறாய் என்பது உன்னை நான் கவனித்ததில் இருந்து நான் தெரிந்து கொண்டது என்னவெனில் நீ மிகவும் அன்பை எதிர்பார்த்தவன் நீ மிகவும் பிரதிபலனாக அவரும் அன்பு செலுத்தாமல் இருப்பதனாலும் நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றமே உள்ளது இதை தாயப்பா சரி செய்து கொடுக்கக் கூடாதா என்பதுதானே உனது கேள்வி இதில் நான் உன்னை ஏமாற்றவில்லை என்பதை நீ நன்றாக புரிந்து கொள் பதிலாக நீ அதிகம் எதிர்பார்க்கின்ற உனது அன்புக்கு உரியவர் உன்னை ஏமாற்றாமல் இருக்க வேண்டும் என்பதே எனது கவலை நீ நீர் அதிகமாக குட்டிக்கொண்டே கொண்டே இருக்கும் விஷயம் உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவும் நீ எதிர்பார்க்கும் அன்பு உண்மையான அன்பு எதிராளியிடமிருந்து கிடைக்கவில்லை எனில் நீ உடைந்து போகிறாய் நீ மட்டும் உண்மையோடு இருந்து என்ன பயன் எனது கவலை எல்லாம் நீ உனது எதிராளியிடம் இருந்து ஏமாறக்கூடாது என்பதுதான் எவ்வளவோ எனது பிள்ளைகள் இப்படித்தான் அன்பை தனது சொற்களாலும் செயல்களாலும் வெளிப்படுத்த தெரியவில்லை எப்படி என்று தெரியாமலே அனைத்தையும் மனதிலே போட்டு புதைத்து வைத்துக் கொண்டு இருந்துவிட்டு பிறகு எதிராளி வெறுத்தாலோ வெளியேறிவிட்டாலோ உலகமே தலைகீழாக ஆகிவிட்டது போல உணர்கிறாய் அந்த நிலை உனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் பொறுமையை கையாளச் சொல்லுகிறேன் அதுபோல்தான் குடும்பத்தில் இறந்த உறவு உள்ளவர்களிடம் கூட அன்பை வெளிப்படுத்த தெரியாமல் பிறகு உறவு புரிந்துவிட்டது என்று கலந்துகிறார்கள் நன்றாக என்னால் ஏற்படுத்திய உறவை உன்னால் நன்கு பயன்படுத்திக் கொண்டு வாழ தெரிந்து கொள்ளாமல் கைவிடுகிறாய் பிறகு கதறுகிறாய் பரவாயில்லை நான் சொல்லும் வார்த்தைகளையாவது கடைபிடித்து வா நீ மற்றவர்களிடம் எதை எதிர்பார்க்கிறாயோ அதையே நீ மற்றவர்களுக்கு கொடு பிறகு பார் நீ என்னவெல்லாம் பெறுகிறாய் என்பதை அதுபோல பணம் இருந்தபொழுது பிள்ளைகளுக்கு தேவிக்கு மேலாக கொடுத்து அன்பு செலுத்துகிறேன் தேர்வழி என்று அவர்களை பெற்றோராகவும் ஒரு சிலர் இருக்கிறார்கள் பிறகு அவர்கள் என்னிடம் கதறி புறம்புகிறார்கள் தகுதிக்கும் வயதுக்கும் அறிவுக்கும் மேலாக ஆடிய ஆட்டங்கள் இன்று ஆடிக்கொண்டு இருப்பதை நீ பார்த்துக் கொண்டு அதுபோல நீ உனது வாழ்க்கையை தொலைத்து விடாமல் நன்றாக வாழவே உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன் அவசரப்படாதே ஆத்திரப்படாதே அனைத்தையும் நான் உனக்கு அழகாக அமைத்து தருவேன் உனது வழித்துணை தாயப்பா வழியிலும் வாழ்விலும் கூடவே வருவேன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன் உனது வழித்துணை பாபா இருக்கின்ற வரை நீ கண்கலங்காதே என்றைக்கும் நான் இருப்பேன் உன்னோடு இருப்பேன் வழியிலும் வாழ்விலும் இருப்பேன் யாரையும் நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஆகவே என்னை நம்பு என்னை நம்பு நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் மாலிக் அல்லா மாலிக் அல்லா மாலிக்